ஸ்ரீமத்யை கோதாயை நமஹ. இன்னோ திருவாடிப்பூராம் எமக்காக அன்னோ இங்கு ஆண்டாள் அவதரித்தாள் என்று விஷதவ வாக்ஷிகாமணியான சுவாமி மணவாள மாமுனிகள் மங்களாசாசனம் செய்தார் போலே இன்றைய தினம் ஆண்டாள் நாச்சியார் அவதாரம் பண்ணியதான உத்தமமான கர்க்கடே பூர்வ பல்குன்யாம் துளசி கானனோத்பவாம் பாண்ட்யே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். சாட்சாத்காரமான ஸ்ரீரங்கநாயகி பூமி பிராட்டியார் திருவதாரம் செய்ததான உத்தமமான ஆடிப்பூர நன்னாள் இன்றைய தினம் காலை கண்ணாடி மண்டபத்திலே விஸ்வரூபம் கண்டருளி தாயாரும் பெருமாளும் கண்ணாடி மண்டபம் முன்பாக விசேஷ திருமஞ்சனம் திருவாராதனங்கள் எல்லாம் கண்டருளி தனித்தனி பல்லக்குகளிலே கொடிமரம் முன்பு எழுந்தருளி திவ்ய பிரபந்த சேவாகாலம் தொடக்கம் கண்டருளி உயர்ந்ததான திருவாடிப்பூர திருத்தேர் மண்டபத்திற்கு எழுந்தருளி அங்கே ரத சுத்தியர்த்தமாக வைகானச பகவத் சாஸ்திரத்திலே கூறப்பட்டதான புண்ணியாவாஜனம் ரதசுத்தி புண்ணியாவாஜனம் கண்டருளி ரதத்திலே ஆரம்பித்து வருவதற்காக உத்தமபட்சமான பிராமணர்களுக்கு தசதானம் யாத்ராதானம் ஆகியவைகள் வழங்கப்பட்டு தாயாரும் பெருமாளும் ரத ஆரோகணம் கண்டருளுகிறார்கள். உயர்ந்ததான திருத்தேர் தமிழகத்திலே மிகவும் உயரமான திருத்தேர். நான்கு சக்கரங்கள், நான்கு சக்கரங்களும் நான்கு டன் எடை கொண்டவை. தொண்ணூத்தி ரெண்டு அடி உயரமுள்ளதான திருத்தேர் வானமாமலை பட்டர்பிரான்ஜியர் சுவாமிகளாலே ஆண்டாள் நாச்சியாருக்கு சமர்ப்பிக்கப்பட்டதான திருத்தேர். அந்த திருத்தேரிலே எழுந்தருளியவுடன் விசேஷ கற்பூரஹாரத்தி சேவை, வானமாமலை மடத்தைச் சேர்ந்தவர்களுக்கு மரியாதை நடைபெற்றுகிறது. அன்றைய தினம் ஆண்டாள் நாச்சியார் மதுரை திருமாலிரும் சோலைமலையைச் சேர்ந்த எம்பெருமான் தன்னுடைய குலதெய்வம் கொடுத்தனுப்பிய வஸ்திரத்தை சாற்றிக்கொண்டு திருத்தேருக்கு எழுந்தருள்கிறார். அங்கிருந்து எழுந்தருளிய ஸ்தலத்தாருக்கு மரியாதை ஆகியவை நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து உத்தம முகூர்த்தத்திலே திருத்தேர் வடமானது பிடித்து இழுக்கப்பட்டு நான்கு ரதவீதிகளிலும் வலம் வருகிறார். முன்பெல்லாம் பல நாட்கள், பல வாரங்கள், பல மாதங்கள் இருந்த இருந்து வந்த திருத்தேரானது தற்பொழுது நவீன இயந்திர வசதியுடன் ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேர காலத்திற்குள்ளே நிலையத்தை வந்தடைகிறது. அடைந்தவுடன் திருத்தேரிலே அனைத்து பொதுமக்களுக்கும் ஆண்டாள் நாச்சியார் அருளாசி வழங்குகிறார்கள். திருத்தேரிலிருந்து தாயார் புறப்பாடு கண்டருளி சிங்கமால் கொருடு மண்டபத்திற்கு எழுந்துருளுகிறார். அங்கே விசேஷ திருமஞ்சனம், திருவாராதனம் முதலியவைகள் எல்லாம் கண்டருளி அங்கிருந்து தன்னுடைய ஜென்மஸ்தானமான திருவாடிப்பூர நந்தவனத்திற்கு எழுந்தருளி இரவு திருமஞ்சனம், திருவாராதனம், மந்திர புஷ்பங்கள் எல்லாம் கண்டருளி சேவாகாலமானது நடைபெறுகிறது. இத்துடன் திருவாடிப்பூர உற்சவம் ஒன்பதாம் நாள் உற்சவம் ஆச்சரியமாக முடிவடைந்து ஆண்டாள் நாச்சியார் அடுத்த நாள் காலை கண்ணாடி அறைக்கு எழுந்தருளியுடன் துஜா அவரோகணம், கொடி இறக்கம் நடைபெற்று துஜபடம் என்று சொல்லக்கூடியதான கருடப்படம் எம்பெருமானுடைய திருவடிகளிலே சமர்ப்பிக்கப்படுகிறது. மங்களானி பவந்து.